ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தி மிஸ்டிக்ஸ் ஆஃப் லைஃப் என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவில் நம்ம முக்கியமாக இந்த துவாதசந்த பெருவழி அப்படின்றது ஒரு அற்புதமான யோக நிலை. அந்த நிலையை அடையறதுக்கு என்ன உபாயம் அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தை இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் துவாதசந்த பெருவழிக்கு உரிய லோகங்கள், அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நிலையை அடைஞ்சவங்க எந்த லோகத்தில் எப்படி இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அல்லது அவங்க எத்தகையான மாற்றங்களை அவங்க அந்த ஆத்மனில் பெறுவாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இது துவாதசந்தம் என்பது அந்த பெருவழி என்பது எதனுடைய ஆதிக்கத்தில் இருக்குது, அது இந்த கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பேரறிவுக்குரிய நிலைகள் இருக்குது. மொத்தம் 16 நிலைகள் இருக்குது. அதில் அந்த 16 நிலைகளில் எந்த நிலையை தொடும் பொழுது அந்த நிலைக்குள்ளே நீ ஆழமாக துவாதசந்த பெருவெளிக்குள்ளே ஆழமாக போவ அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான பதிவு. இதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது எது கேட்டால் அதுதான் நம்ம மனதுடைய அதிசூட்ச்ம நிலைகள். மனதுக்கு மொத்தம் 7 நிலைகள் இருக்குது. அதை தான் 7 ஸ்வரங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த 7 ஸ்வரங்களுக்குள்ளே ஆழமாக போகும்பொழுது அதுதான் இன்னர் ரெசஸ்ன்னு பேர். அந்தர்முகம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்தர்முகம் வேற, இன்னர் ரெசஸ் அப்படின்னு அமரகவி நூலில் பல இடத்துல குறிப்பிடுவார். அது வேற, இது வேற இல்லை. அதுக்குள்ளே எப்படி ஆழமாக போகணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ஆனால் அதுக்கெல்லாம் அடிப்படையாக சில விஷயங்கள் நிகழணும். அப்படி நிகழ்ந்தாதான் அந்த துவாதசந்த பெருவழியை தக்க வைக்க முடியும். அது துவாதசந்த பெருவழி என்பது அது மனிதனுக்கே உகந்தது அல்லப்பா. ஆனால் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா எதுக்கு சார் இதை பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்காதீங்க. அப்படின்னா என்னன்னு தெரியணும் இல்லையா? அந்த விளக்கங்கள் கொடுக்குறோம். அப்போ யார் இதை அடைவாங்கன்னா பிரம்மஞானிகள், மகரிஷிகள், அந்த மாதிரி ஏற்கனவே தபஸ் பண்ணி பெரிய லெவலில் இருக்காங்க இல்லையா? அவங்க அடுத்தடுத்து போக வேண்டிய நிலைகள் தான் அது. அப்போது அமரகவி எப்படி இந்த துவாதசந்த பெருவழிக்குள்ளே போனார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வி வருது இல்லையா? ஏன்னா இதுதானே ரொம்ப முக்கியம். அமரகவி அதை எப்படி அடைஞ்சார், அந்த பல நிலைகளை எப்படி அவர் தாண்டி போனார் அப்படின்றது நம்ம போன பதிவில் அதை பற்றி அமரகவி அருமையாக சொல்லி சுட்டி காட்டியிருந்தார். அதுதான் சாதாரண மனிதனுடைய மேனி என்பது அது எல்லா விதமான நோய் வாய்களுக்கும் உட்பட்டது. 7 பருவ வயதுகளோட சுழற்சி இருக்குது, முதுமை இருக்குது, நரை திரை பிணி சாக்காடுன்னெலாம் இருக்குது அதில். புரியுங்களா? இது மேனி, மேனின்றது இந்த உடல், இது படக்கூடிய அவஸ்தைகள். அதே அந்த மேனி திருமேனி ஆகும். அது திருமேனி ஆகும் பொழுது அப்போ என்ன நிகழணும் அப்படின்னு கேட்டால் அதுதான்ப்பா சங்கு ஸ்தாபனம் அப்படி சொல்றார். அதாவது அந்த சங்கு ஸ்தாபனம் நிகழ்ந்தால் ஒழிய திருமேனி ஆகாது. இந்த மேனி திருமேனி ஆகாது. இதுதான் போன பதிவில் நம்ம விளக்கமாக பார்த்தோம். எப்போ மேனி திருமேனி ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா சங்கு ஸ்தாபனம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நிகழ்ந்தாதான் நடக்கும். இப்போ இதெல்லாம் யார் சொல்ல முடியும்? இதை அடைஞ்சவங்களால தான் சொல்ல முடியும். ஏன் சார் யாருமே சொல்ல சார், நீங்கள் மட்டும் இதை எப்படி சார் சொல்லியிருந்தீங்கன்னா? ஏன்னா மற்றவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல, அந்த ஸ்தாபனம்ன்றது நிகழல. ஸ்தாபனம் நிகழ்ந்தவர்களால தான் அதை பற்றி சொல்ல முடியும், எழுதி வைக்கவும் முடியும், இல்லைங்களா? அதான உண்மை, அதான சுய அனுபவம்ன்றதானே. அந்த அனுபவம்லாம் அமரகவிக்கு நிகழ்ந்ததுனால தான் அதை அவர் புத்தகங்களை நூலாக வடிச்சிருக்கார், இல்லைங்களா? தான் அடைஞ்ச அனுபவங்கள் படிப்படியாக எதை நோக்கி போயின்னு இருக்கு அப்படின்னு அனுபவிக்கிறார், சரிங்களா? இது கேட்குறதே நமக்கெல்லாம் பெரிய புண்ணியம். ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம அடையலையேன்னு ஆதங்கப்படாதீங்க. தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம், புரியுங்களா? இதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் சொல்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. நீங்கள் எங்கே வேணால் போங்களேன், இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் தெரியாது. வேறு எது எதையோ மணிக்கணக்கில் பேசின்னு இருப்பாங்க. புக்கை திறந்து வச்சுக்கிட்டு பாட்டாக பாடின்னு உட்காந்துன்னு இருப்பாங்க. அதில் எப்படி இருக்குது, இதில் எப்படி இருக்குது. மிஞ்சி போனால் வேதம் உபநிஷத்தில் ஏகப்பட்ட கருத்து இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று எடுத்து அவனுடைய புத்தியை வச்சு விவரிச்சுன்னு போவான். இல்லை பகவத்கீதையை வச்சு புத்தியில் வச்சு புத்தி கூர்மையில் வச்சு அப்படிங்க இப்படிங்க அப்படி இப்படி சொல்லி இல்லாதெல்லாம் சொல்லி மைண்டை இது பண்ணி விடுவாங்க, புரியுங்களா? அந்த சாஸ்திர ஞானத்திலே கொண்டு போவாங்க. அதெல்லாம் ஏட்டு சுரக்கா கறி கூதா அது மாதிரி நீ அனுபவிக்காமல் பேசுகிற எதுவுமே பயன் தராது. இப்போ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் அமரகவி சொந்தமாக எழுதி வச்சிருக்கார், எழுதி புத்தகமாக போட்டு வச்சிருக்கார். அதில் இருக்கிற கருத்தை தான் நம்ம படிக்கிறோம், இல்லைங்களா? ஆங்கிலத்தில் இருக்கிறது தமிழில் படித்து சொல்கிறோம் அதை, புரியுங்களா? அதனால் இதை மறந்துடாதீங்க. இது எப்போ ஏற்பட்ட உண்மைன்றது நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இதை தேடினாலும் கிடைக்காது. இதை நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் எங்கே மடத்து எங்கே வேணால் போய் பாருங்கள், அவங்கக்கிட்ட இந்த விஷயம்லாம் நீங்கள் கேட்டே தெரிஞ்சுக்க முடியாது, புரியுங்களா? முதல்ல நீங்கள் அவங்கள பதில் கேள்வி கேட்டால் அவங்க மிரண்டுடுவாங்க, என்னப்பா இந்த இவங்க நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்காங்களே, சரிங்களா? நோக்கம் நமது அப்படி இல்லை. இதை பற்றி மேல் விளக்கம் தான் நம்ம கேட்கணும் தவிர அதுக்குன்னு போய் சேலஞ்ச் எல்லாம் பண்ணக்கூடாது நம்ம, சரிங்களா? சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, மேனி திருமேனி சங்கு ஸ்தாபனம்ன்ற நிகழ்வு அமர்கவியினுடையத்தில் நிகழப்பட்டது. அப்படி நிகழும்போது என்ன நிகழ்ந்தது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுதான் அங்கே போன பதிவில் அருமையாக குறிப்பிட்டார்.
தி சீட் ஆஃப் பவர்ன்ற, அதாவது அந்த பேராற்றல்கள், இந்த சர்வசக்தி பேராற்றல், பிரபஞ்சத்துடைய பேராற்றல்களுடைய இருப்பிடமாக இருக்கிறது அதுதான்ப்பா. அதுதான்ப்பா மென்டல் எனர்ஜியாக மாறுறது. அந்த சீட் ஆஃப் பவர் என்பது மென்டல் எனர்ஜி. இந்த ரெண்டுத்தையும் குறித்து வச்சுக்கோங்க, seat of power, mental energy, புரியுங்களா? இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த பேராற்றல்களுக்குரிய இருப்பிடமாக அது மாறுது. அது அல்லது ஓம்னி பொட்டன்சின்வாங்க. இப்படிப்பட்ட ஒரு பேரறிவுக்குரிய நிலைகள் அதான். அதே மாதிரி இந்த பேராற்றல்கள் வந்து பேராற்றல் படைத்த அதிசூஷ்ம மனம், அதுதான் அந்த சீட் ஆஃப் பவர்ன்றது, புரியுங்களா? அந்த அந்த இடத்துல உட்கார்ந்தாங்கன்னா எல்லாம் நிகழுது இல்லையா, அதுதான் சரியா, அதுதான் சொல்றாரு. அப்போ இந்த பிராணன் என்பது என்னப்பான்னா, பிராணன் என்பது அது வைட்டல் தான். ஏன்னா எல்லாத்துக்கும் இயக்கம் என்பது தேவை. ஆனால் அந்த பிராணனோட மேம்பட்டது எதுன்னா அதுதான் இந்த இன்னர் ரெசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிசூஷ்ம படைத்த மனம், புரியுங்களா? இந்த பிராணனுக்கு மேலே அது. பிராணன் வந்து வைட்டல் தான். பிராணன் வந்து 10 விதமான தொழில் பிராணங்கள் உடம்புல பண்ணுது. ஆனால் அதுக்கு மேலே என்ன பண்ணா அதுதான்ப்பா மென்டல் எனர்ஜி என்பது. மைண்டுக்கு இருக்கிறது அதிசூஷ்ம நிலைகள். அதுதான் சொன்னார், mental energy is sheets after sheets unlashed அப்படின்னார். அதாவது அமர்கவி கிட்ட எப்படின்னா அந்த மென்டல் எனர்ஜி எப்படி கொண்டு கூடிக்கொண்டுனா பிராணனை விட மேம்பட்டது. பிராணனோட மேம்பட்ட அந்த மென்டல் எனர்ஜியானது உரைகளின் மேல உரைகளாக, அடுக்குகள் மேல அடுக்குகளாக அன்லாஷ்டு கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளதாம். அந்த அதுக்குள்ள போயிட்டேன்னா அந்த பிரம்மஞானத்தை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அறிவு என்பது அப்படியே உதயமாகினே போகும், புரியுங்களா? அது அது அதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தின்றது எதுவுமே இல்லை. நீ எதை எதை பற்றிலாம் உன் மைண்ட் யோசிக்குதோ அதுக்கு தான் விடைகள் வந்துனே இருக்கும், புரியுங்களா? அப்படியே அறிவு மாதிரி கொட்டும், புரியுங்களா? அப்படிப்பட்ட ஒரு அந்த தெய்வீக ஞானம் என்பது அதுதான்ப்பா, புரியுங்களா? அதான் சார் மென்டல் எனர்ஜி என்பது தான் ரொம்ப. ஆனால் மைண்டுக்கு தான் கிராஸ்பிங் பவர் இருக்குது, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மைண்டில் தான் 7 டைமென்ஷன்ஸ் இருக்குது. அதனால தான் அதை வந்து அந்தர்முக திருஷ்டி அப்படின்ற. ஆனால் நீ இருக்கிறது எது? பகிர் ஞானத்தில் இருக்க. புலன்கள் மேலே மேயிற மனசு தான் உங்ககிட்ட இருக்குது. அது பகீரோட அந்தர்முகம், மனதுடைய 7 நிலைகளை ஆராய்ச்சி பண்ணினே போகக்கூடிய நிலைகள்லாம் அதில் இருக்குது, புரியுங்களா? அதிசூஷ்ம நிலைகள்லாம் அதில் தான் இருக்குது, சரிங்களா? அதான் சொல்கிறாரு ரீகெயின் லாஸ்ட் கிங்டம். லாஸ்ட் கிங்டம் என்ன தெரியுங்களா? அதாவது ஒரு அரசன் ஒரு சாம்ராஜ்யத்தை இழந்துடுறான் இல்லையா, அதை மீண்டும் கைப்பற்றுறது தான் அதுதான் அல்லது the paradise lost and paradise gained அப்படின்னு. உங்ககிட்ட எல்லாமே இருந்ததுப்பா, எல்லாத்தையும் நீ இழந்துட்ட. இந்த புலன்கள் வயப்பட்டு சிற்றறிவு, அதே மாதிரி இந்த சிற்றறிவு, பன்னெண்டுங்கள சுவாசம், இப்படி புத்திசாலித்தனம், இப்படி பல இதில் சிக்கிக்கிட்ட. மத்தியமா வாக்கு ஒன்று ரெண்டாக சொல்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது. அதில் எக்கச்சக்கமாக சிக்கிட்டு you lost the paradise. உன் சாம்ராஜ்யத்தை நீ இழந்துட்ட, உன்னுடைய கிங்டம், லாஸ்ட் கிங்டம்ன்ற நீ ஒரு காலத்தில் உங்ககிட்ட இருந்த பேரரசு நீ இழந்துட்ட. இப்போ அதை மீண்டும் மீட்டெடுக்க முடியும். எது வழியாக மீட்டெடுக்க முடியும்? மென்டல் எனர்ஜி வழியாக மீட்டெடுக்க முடியும். மனதுக்கு ஒரு நிலை இருக்குப்பா, அற்புதமாக. அதனால தான் மென்டல் வாய்ஸ்ன்னுவாங்க, புரியுதுங்களா? மென்டல் வாய்ஸ்னால் தானாகவே உங்களுக்கு மைண்டுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்குது. அதுதான் உள்ளம் என்பது. அதுதான் உள்ளம் என்பது என்னடான்னா, இந்த மனதுக்கு தானாகவே பேசக்கூடிய சக்தி இருக்குது. ஆனால் அது நீ கேட்கறது கிடையாது அதை. ஏன்னா நீ வந்து இந்த வெளியில் இருக்கிறவன் பேசுறது தான் நீ இன்பம் நினச்சின்னு இருக்க. அதுக்கு மேலே மென்டல் வாய்ஸ்க்கு பல அற்புதமான சக்திகள் இருக்குது. மென்டல் எனர்ஜி என்பது அதுதான், புரியுங்களா? அதுதான் தி சீட் ஆஃப் பவர்ன்ற, புரியுங்களா? அந்த இடத்துல இருந்தேன்னா நீ இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சம் எப்படி விரிவாச்சு, என்னென்ன விஷயங்கள் இதில் நடந்துருக்கு, அப்படி இதெல்லாம் கேட்க கேட்க மைண்டு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆனந்தம். ஏன்னா இதில் சந்தேகத்துக்கே இடம் கிடையாது, சொல்கிறதெல்லாம் உண்மை, 100% ப்ரூவன். அப்படி இருக்கும்போது அந்த மைண்ட் அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது, சரிங்களா? அதுதான் நம்ம வந்து போன பதிவில் பார்த்தோம். அப்படிப்பட்ட இந்த நிலைக்கு வந்து 16 நிலைகள் இருக்குப்பா. கான்சியஸ்னஸ்க்கு 16 நிலைகள் இருக்குப்பா. இப்போ அமரகவி எதை அடைஞ்சாருன்னா, அமரகவி அடைஞ்சது 12வது நிலை வரைக்கும் வந்திருக்காரு. 12th பிளேன்ன்றார். அதாவது அந்த கான்சியஸ்னஸ்ல 12வது நிலையை தொடும் பொழுது அதுதான் பிரணவத்துக்கு உரியது அப்படின்னு சொல்றார். அந்த பிரணவத்துக்குரிய நிலையை வந்து தொட்டாச்சு. இனிமேப்பட்ட அடுத்து போக வேண்டிய கட்டம் என்பது என்ன கேட்டீங்கன்னா, அந்த மீதம் இருக்கு 16ல 12 போச்சுன்னா மீதம் இருக்கிற 4 நிலைகள், அந்த 4 நிலைகளுடைய ஆழத்துக்குள்ள போறதுதான். அதான்ப்பா துவாதசந்த பெருவெளி அப்படின்றது. அதான் அந்த துவாதசந்த பெருவெளிக்கு மொத்தம் 4 உலகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு. அதோட அது வந்து மனிதர்களால் போக முடியாத ஒரு இடம் அது. அப்படின்னா யார் போக முடியும்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பெரிய பெரிய பல யுகங்களில் வாழ்ந்த மகரிஷிகள், பிரம்மஞானிகள், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, பிரம்ம ரிஷிகள், இவங்க போகக்கூடிய நிலை தான் அந்த 4 உலகங்கள். அதுதான் போன பதிவில் வர்ணிச்சார், சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜம் அப்படின்னு வர்ணிச்சார். இது நாலும் 4 விதமான யோக பாக்கியங்களை அளிக்கக்கூடியது. அந்த சாலோகம் என்பது என்ன கேட்டால், சானா அந்த உலகம்னு அர்த்தம். அந்த உலகம்னா அது எதை குறிக்கிறதுனா ஜனோ தபோ சத்தியலோகம்னு அந்த லோகங்கள் குறிக்கிறது. அந்த லோகத்தில் வாழக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடியது அந்த சாலோகம். சாலோகம்னா அந்த மகரிஷிகள் அந்த ஏதாவது ஒரு உலகத்தில் அந்த அந்த உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு அதை பார்த்து அனுபவிச்சு இருப்பாங்க. புரியுங்களா? அதாவது இறைவன் பக்கத்தில் இருக்கிறது தான் சாலோகம் என்பது. அடுத்தது என்ன? சாரூபம். சாரூபம்ன்றது அதே மாதிரி உருவத்தை இருக்குது. இப்போது நாராயணன்னா அவரை மாதிரியே உருவம், புரியுதுங்களா? இப்போ நம்ம பார்த்துருக்கோம், நாராயண லோகத்தில் யார் இருக்காங்க? ஜெயன் விஜயன் இருக்காங்க. அவங்க எப்படி அவரும் நாராயணன் மாதிரி சங்கு சக்கர கதை அவரை மாதிரியே எல்லாம் வச்சுன்னு உட்காந்துருப்பாங்க. புரியுதுங்களா? அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நாராயணர்கள் அந்த லோகத்திலே இருக்காங்க. அதே கைலாயம் போனீங்கன்னா சிவனை மாதிரியே ரூபம் தரிச்சவங்க, ருத்ரன் மாதிரி, உமா மகேஸ்வரன் மாதிரி, அப்படி பல ரூபங்களை தரிச்சவங்களும் இருப்பாங்க. புரியுங்களா? அந்த ரூபத்தை அவங்க அந்த தபஸ் மூலியமா அடைஞ்சவங்க. புரியுங்களா? அதே மாதிரி சாயுஜ்யம் என்பது என்ன கேட்டிங்கன்னா, அந்த இறைவனுடைய திருமேனிக்குள்ளே வாசம் பண்ணுறது. திருமேனி இருக்கு இல்லையா, இறைவனுடைய திருமேனிக்குள்ளே வாசம் பண்ணுறது. அவங்க எப்போ வெளியில் வரணும்னு இறைவன் வந்து திருவுள்ளம் கொள்கிறாரோ அப்போ அந்த உடல்லேருந்து வெளியில் வருவாங்க. புரியுங்களா? அதுதான் சாயுஜ்யம். ஆனால் இந்த மூணை விட ரொம்ப உயர்ந்தது அதான்பா சாமீபம். சாமீபம்ன்றது இறைவனுடைய திருவடி பக்கத்திலே இருக்குது. அவர் நிகழ்த்தக்கூடிய இந்த லீலா வினோதங்களை அனுதினமும் பார்த்து பார்த்து பிரமிச்சு போய் நிற்கிறது. புரியுதுங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமானது இந்த சாமீபம். அதில் சில சுகர் மகரிஷி இருக்கார், ஆஞ்சநேயர், கருடாழ்வார், அது மாதிரி சில மகான்கள்லாம் இருக்காங்க, விஸ்வக்ஷனர், இது மாதிரி மகான்கள்லாம் இருக்காங்க. அது மாதிரி யார் அவங்க பெரிய பெரிய வசிஷ்டர், பிருகு, அத்ரி மகரிஷி, இது மாதிரி பெரிய மகரிஷிங்கெல்லாம், விஸ்வாமித்திரர், இவங்கெல்லாம் அந்த சுவாமிபம் அப்படின்னு சொல்ல மாதிரி இறைவனுடைய திருவடி பக்கத்திலே இருந்து இந்த சிருஷ்டியோட லீலா வினோதத்தை ஆச்சரியத்தோடு பார்த்துன்னு வராங்க. புரியுங்களா? அதுதான் ரொம்ப உயர்வான. இதெல்லாம் எங்கப்பா அடங்கி இருக்குன்னா, இதுதான்ப்பா துவாதசந்தம் அப்படின்றது. துவாதசந்தத்துக்கு இது இந்த ஒரு பெரிய பிரணவத்தை தாண்டி துவாதசந்த பெருவழி அப்படின்னா இதுதான். அதற்குரிய லோகங்கள் என்னன்னா இதுதான் அதுக்கு உரிய லோகங்கள். 4 உலகங்களும் துவாதசந்தத்துக்கு உட்பட்ட உலகங்கள். புரியுங்களா? இதுதான் இன்றைய பதிவில் சொல்றார். அமரகவி வந்து 12 வரைக்கும் ரீச் ஆயிட்டார். 12 தான் பிரணவம். அதாவது பேரறிவில் 16 நிலைகள், 16 நிலையில் 12வது நிலையில் அடைஞ்சால் பிரணவம். அந்த பிரணவஸ்தானம் அடையும் பொழுது அப்போது அவருடைய மேனி வந்து திருமேனி ஆகிடும். சங்கு ஸ்தாபனமானது.
சங்குஸ்தாபனம் வந்தால் அதுக்கு அடுத்து அமர்கவி போக வேண்டிய நிலை என்னன்னா அதுதான்ப்பா இந்த 4 உலகம். துவாதசந்த பெருவெளி என்பது அடுத்த 4 நிலை, 12 to 16, புரியுங்களா? அதுதான் அந்த 4 நிலைகள் தான் 4 உலகங்களாக வர்ணிக்கப்பட்டிருக்கு. இந்த 12வது நிலை அமர்கவி தொட்டதுனா சங்குஸ்தாபனம் ஆனதுக்கு அத்தாட்சி என்ன பண்ணா அதான்ப்பா அவர் எழுதிய கிரந்தங்கள்லாம். அதனுடைய ஒரு திருவாக்கினுடைய அவருடைய அந்த திருவாக்கை பெற்று தான் tamil நூல்கள், ஆங்கில நூல்கள் இவை எல்லாத்தையும் மக்களுக்கு அர்ப்பணித்து போயிருக்கார். Muladhara it is called the 12th plane, Dwadasandam its other name. அதுக்கு மூலாதாரம். மூலாதாரம்னா அந்த 4 உலகங்களும் தாங்கக்கூடிய நிலை ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் துவாதசந்த பெருவழி. அந்த 12 நிலைகளை தாண்டி அதுக்கப்புறம் 13வது பேரறிவுக்குரிய 13வது நிலை, பேரறிவுக்குரிய 14வது நிலை, பேரறிவுக்குரிய 15வது நிலை, பேரறிவுக்குரிய 16. அதுதான் சமஸ்த பிரபஞ்சம் முடிவடைகிற இடம். புரியுங்களா? இதுதான் அற்புதமான இடம். இதுக்கு சில இதெல்லாம் குறிப்பிடுறார் அமர்கவி. அதாவது அந்த அந்த 13வது பேரறிவுக்கு தான் அதிகார நந்தி என்பார். அதே மாதிரி அதிகார நந்தி ஸ்தானம்ன்வார். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன பண்ணால் அந்த தசாவதார ஸ்தானம்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி ரொம்ப அற்புதமான நிலைகள்லாம் உள்ளடக்கியதாக அந்த துவாதசந்தம் என்பது இருக்கிறது. அதுக்கெல்லாம் விளக்கங்கள் கொடுத்துருக்கார் அமர்கவி. tamil நூல்லேயே அதை பற்றி அற்புதமாக கொடுத்துருக்கார். அதுதான் அங்கே குறிப்பிட்டார். The one is எக்ஸ்ட்ரீம்ன்றார், inner recess அப்படின்னு. இன்னர் ரெசஸ்ன்றது என்னன்னா மனதுடைய அதிசூட்ம நிலை. இந்த மனதுக்கு 7 நிலைகள் இருக்கு. அதிசூட்ம நிலை அந்த 4 தாண்டணும். 4 தாண்டி 5, 6, 7. 5 வந்து தேவகாந்தாரம், 6 வந்து தெய்வதம், 7 வந்து சட்ஜம். இதுதான் ரொம்ப அதிசூட்ம நிலைன்றது. இதுதான் இன்னர் ரெசஸ் அப்படின்றது. புரியுங்களா? அதுக்குள்ள ஆழமாக போகிறதுப்பா. அதே மாதிரி இதுக்கு அவுட்டர் எக்ஸ்ட்ரீம்னு ஒன்று இருக்குது. எப்படி இன்னர் எக்ஸ்ட்ரீம்னு ஒன்று இருக்கோ அதே மாதிரி அவுட்டர் எக்ஸ்ட்ரீம் இருக்குது. அவுட்டர் எக்ஸ்ட்ரீம் எப்படி பாருங்க, அது பிராணனுடைய ஓட்டத்தில் இருக்குப்பா. அதுதான்ப்பா நீ பார்க்கக்கூடிய அந்த பன்னெண்டங்கள சுவாசம். இந்த பன்னெண்டங்கள சுவாசம் தான் என்னவா இருக்குது, சகல ஜீவராசிகளும் அதில் அடங்குது. 84 லட்சம் யோனி பேதங்கள் கொண்ட ஜீவராசிகள், கோடான கோடிக்கணக்கான ஜீவன்கள் அதில் அடங்குது. அவங்க எப்படி இருக்காங்கன்னா இன்டெலிஜென்ஸோட அடிப்படையில் இருக்காங்க, புத்தியினுடைய அடிப்படையில் வரும். ஓரறிவுலேருந்து 6 அறிவு வரைக்கும் வளர்ச்சி. ஓரறிவு எங்கப்பா முடியுதுன்னா 6ஆம் அறிவில் வந்து முடியுது. 6ஆம் அறிவு தான் பகுத்தறிவு, அதுதான் மனிதன் இல்லைங்களா? மற்றதெல்லாம் மனிதனுக்கு கீழ்ப்பட்டது. அதே மாதிரி சுவாசத்தில் என்ன பண்ணால் ஓரங்குலம் சுவாசத்துலேருந்து ஓரங்குலம், ரெண்டங்குலம், மூணங்குலம் அப்படி படிப்படியாக தாவி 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 அவன் 12 அங்குலம் சுவாசம் எட்டி பிடிக்கும்போது அவன் மனிதனாக அறியப்படுகிறான். 12 அங்குல சுவாசம் தான் நமக்கெல்லாம் உச்சகட்டம். மனிதனுக்கு சிகரம் எது பண்ணால் 12 அங்குல சுவாசம். நீ இதுலேருந்து கீழே மறுபடியும் இறங்கி போகாமல் நீ பாதுகாத்துக்கணும். புரியுங்களா? இதுதான் அதுக்கோசம் தான் நம்ம இந்த புத்தகம் தெய்வீக ஞானத்தெல்லாம் நாடுறதுக்கு காரணமே இதுதான். நீ தவறி கூட கீழே போயிடக்கூடாது, புரியுங்களா? மேலே வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். 12லேருந்து மேல் நிலைக்கு போகணும், அல்லது 12வது நிலையை எட்டி பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுக்கு தான் இந்த நூல்களை படிக்கணும், இதில் சொல்லப்பட்ட விஷயங்களை ஆழமாக கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணமே இதுதான். அதனால் இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் வந்து இன்னர் ரெசஸ், இன்னர் எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு. எக்ஸ்ட்ரீம் வந்து inner recess as against outer extreme. Outer extreme தான் 12 inches breath, அதான் பிராணனுடைய ஓட்டம். மண்ணுலக வாழ்க்கைக்கு பிராணனுடைய ஓட்டம் அது எக்ஸ்ட்ரீம், அது புரியுங்களா? ஏன்னா அதில் தான் எல்லா கதையும் இருக்குது. ஜீவித கதைகள் இருக்குல்ல, கோடான கோடிக்கணக்கான கதைகள் இருக்குது. ஒரு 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 பூமியில் இந்த மனிதன் இருக்கான்னா 800 கோடி பேரும் 800 கோடி பேருக்கும் தனித்தனி கதை இருக்குது. அதனால் கதைன்றது தீர்ந்து போகாது. ஒவ்வொருத்தரும் எல்லார் கதையும் ஒரே மாதிரி இருக்காது. சில இடத்துல சிமிலாரிட்டி இருக்கும், ஆனால் அங்கங்கே அது வேறுபடும், புரியுங்களா? அதுதான் ஜீவித கதையோட ஒரு. அதனால தான் நம்ம வந்து காலங்காலமாக கதை கேட்டே வந்துருந்துருக்கோம், புரியுங்களா? அது அலுப்பே தட்டுறதில்ல. அதாவது எத்தனையோ நீங்கள் திரைப்படங்கள் பார்க்குறீங்க, அலுப்பு தட்டுறது இல்லையே. புது புது கதை ஒரு ஒரு மாதிரி சொல்கிறோம், ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஒரு மாதிரி மாறுது இல்லையா? அது மாதிரி கதைகளுக்கு பஞ்சமே கிடையாது, நிறைய இருக்குது, புரியுங்களா? 8 லட்சம் என்னது எவ்வளோ கோடி, இவ்வளோ கோடி, 800 கோடி கதை இருக்குது. 800 கோடி பேர் மக்கள் இருக்காங்கன்னா 800 கோடி பேருக்கும் தனித்தனி கதை இருக்குது. இல்லை ஒருத்த மாதிரி கதை மாதிரி இன்னொருத்தன் கதை இருக்காது, விதவிதமாக இருக்கும். சொந்த அண்ணன் தம்பியாக இருப்பான், அவனுக்கும் கதை வேறு வேறு மாதிரி இருக்கும், புரியுங்களா? இப்படித்தான் வாழ்க்கையினுடைய வினோதம். இதெல்லாம் இது பிராணனுடைய ஓட்டத்தில் வருது. அதான் அவுட்டர் எக்ஸ்ட்ரீம்ன்றார், வெளியில் இருக்கக்கூடிய அதனுடைய விரிவு, அது விரிஞ்சினே போகுது. அதுக்கு நேர் விரோதம் துவாதசந்தம். துவாதசம் சந்தம் என்பது பிராணனுடைய ஓட்டத்துக்கு நேர் எதிரி, நேர் எதிர். அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதுதான்ப்பா அந்த 4 உலகங்கள் சம்பந்தப்பட்டது. உன்னுடைய மென்டல் எனர்ஜி என்பது அதுதான். இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, துவாதசந்தம்னா தி சீட் ஆஃப் பவர் அல்லது மென்டல் எனர்ஜி, அதுக்கு சம்பந்தப்பட்டது தான் 4 உலகம். சாலோகம், சாமீபம், சாயுஜ்யம், சாரூபம். அந்த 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 உலகங்களை அலங்கரிக்கக்கூடியது தான் அந்த தெய்வீக நிலைகள் அப்படின்றது தான் இன்றைய பதிவில் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.